அன்பு குழந்தையே, சில காலமாக ஒரே விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஒரே பிரார்த்தனையை தான் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்றாய். அதை விடுத்து எதை கொடுத்தாலும் உன்னுடைய மனம் திருப்தி அடையவில்லை. அதை தவிர வேறு எதையும் உன்னுடைய மனம் நினைத்து பார்ப்பதும் இல்லை. நிகழ்காலத்தில் நடக்கும் நிகழ்வுகள் கூட இப்போதெல்லாம் உனக்கு நினைவில் இருப்பதில்லை. சதா சர்வ காலமும் உன்னுடைய வேண்டுதல்களிலேயே உன்னுடைய மனம் சுற்றி கொண்டிருக்கின்றது. வெறும் ஜடமாக மட்டுமே இந்த நிகழ்காலத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிகழ்வுகளையும் அவ்வாறே நீ பார்த்து கொண்டும் இருக்கின்றாய். உன்னுடைய மனம் முழுவதும் வேறு எங்கேயோ சுற்றி கொண்டிருக்கின்றது. நீ தூங்குவது, நடப்பது, சாப்பிடுவது என்று எல்லாவற்றையும் ஒரு அனிச்சையாக மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றாய். எதிலும் உன்னுடைய மனம் ஒன்றவில்லை. நான் எதை எப்போது கூறினாலும் இவையெல்லாம் என் வாழ்வில் சரியாக நடக்கின்றது பெருமாளே, எல்லாவற்றையும் சரியாகத்தான் சொல்கிறீர்கள், ஆனால் என்னுடைய வேண்டுதல்களுக்கு எப்போது பதில் கூறப் போகிறீர்கள் என்றுதான் மறு கேள்வி எழுப்புகின்றாய். இப்பொழுது கூறுகின்றேன் மகனே, நீ திரும்ப திரும்ப வேண்டி விரும்பி என்னிடம் கேட்டது உனக்கு நிச்சயம் வழங்கப்படும். பிடிவாதமாக காத்து கொண்டிருந்தாயே, அந்த காத்திருப்பு ஒரு நல்ல முடிவிற்கு வரும். நன்மைகள் நிச்சயமாக நடக்க துவங்கும். இவையெல்லாம் நடக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னுடைய மனதை நீ சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை நீயே பலவீனமாக நினைப்பது உனக்கு பொருந்தாது செல்லமே. நான் ஒரு வெற்றி வீரன் என்று உனக்குள்ளேயே நீ எப்போதும் சொல்லிக்கொண்டே இரு. மின்னல் வேகத்தில் உனக்குள் புதிய மாற்றம் ஏற்படுவதை நிச்சயம் காண்பாய். வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் எல்லாமும் மாறிவிடாது. மாற்றங்கள் சிறிது சிறிதாகத்தான் வரும். அதை நீ மெல்ல மெல்லத்தான் உணர முடியும். உன்னுடைய மனதில் நாள்தோறும் தோன்றுகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகின்றது. உன்னுடைய முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன்னுடைய மனதில் அதிகமான கேள்விகளை ஏற்படுத்துகின்றது. அத்தனை கேள்விகளுடன் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன்னுடைய மனதில் உன்னை மழுங்கச் செய்கின்றது. இவை எல்லாவற்றையும் நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவைகள் யாவும் அர்த்தமற்ற கேள்விகள். உன்னுடைய கேள்விகள் என்பது உன்னுடைய தேவைகளுக்காக இருக்கின்றது. ஆனால் நீ கேள்வி எழுப்பாமலேயே உன்னுடைய தேவைகள் உன்னை வந்து சேரும். ஆயினும் உன்னுடைய சில கேள்விகள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. அதில் உன்னுடைய ஏக்கமும் நிறைந்திருக்கின்றது. அந்த கேள்விகளுக்கு விடை தர வேண்டியது இந்த தகப்பனின் பொறுப்பு. எனக்கு ஏன் இத்தனை காயங்கள் பெருமாளே என்று வினவுகின்றாய். என் மனதிற்குள் ஏன் இத்தனை ரணங்களை தந்திருக்கிறீர்கள் என்று ஏங்குகின்றாய்.
என் தங்கமே, ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கின்றார்கள். காயம் பட்டவருக்கு அந்த வலியிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்ற ஒரு உத்வேகம், அதில் அவருக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடம். இவையெல்லாம் காயத்தால் தான் நிகழும். அதனால் காயங்களை நினைத்து கலங்காமல் தைரியமாய் இரு. நீ என்னிடம் கேட்டதை நான் நிச்சயம் உனக்கு செய்து தருகின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். காயங்கள் இல்லாமல் வாழ்க்கையில்லை. அப்படி காயங்களே இல்லாமல் ஒருவர் வெற்றி பெற்றால் அவருடைய வெற்றி நிலைக்காது தங்கமே. வாழ்க்கையில் ஒவ்வொரு தோல்வியும் மிகப்பெரிய பாடங்களையும் அனுபவத்தையும் கொடுத்திருக்கும். அந்த அனுபவங்களே எதிர்காலத்தில் வரும் தோல்விகளை கண்டால் அவர்களை எழுந்து ஓட வைக்கும். அதனால் தோல்விகளை கண்டோ காயங்களை கண்டோ கலங்காதே, நம்பிக்கையோடு போராடு. அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கும் ஆசாபாசங்களும் கனவுகளும் நீ உன்னுடைய மனதில் கட்டிய கோட்டை என்று நான் நன்றாக அறிவேன். இதுநாள் வரை நீ கண்ட கனவுகளும் கற்பனைகளும் வீணாய் போகாது. நீ இதுவரை கண்ட கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். நாள்தோறும் தூங்கச் சென்ற பின் அதுவாக வரும் கனவுகளை விட நீயாக காணும் கனவுகள் தான் அதிகமாக இருக்கின்றது. என் வாழ்க்கையில் இப்படி நடந்திருந்தால் நன்றாக இருக்குமே, இப்படி ஒரு விஷயம் மட்டும் நடக்காமல் இருந்தால் என்னுடைய வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்குமே, இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்திருப்பதற்கு பதிலாக இப்படி நடந்திருக்கலாமே என்றெல்லாம் கனவு கண்டு கொண்டே இருக்கின்றாய். இப்படியெல்லாம் நடந்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை இந்த நேரத்திற்கு எப்படி இருக்கும் என்றெல்லாம் கனவு கண்டு கொண்டே இருக்கின்றாய். தவறில்லை என் கண்மணியே, கனவிலாவது நேர்மறையாக சிந்தித்து நேர்மறையாக வாழ்வது எவ்வளவோ சிறந்ததுதான். இவ்வாறு கனவிலேனும் சிந்திப்பதால் உன்னுடைய உடம்பில் நேர்மறை ஆற்றல் பரவிக் கொண்டிருக்கின்றதே. இந்த கனவுகளும் கற்பனைகளும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் நிஜமாகும். அதுவரை கனவில் மட்டும் வாழ்ந்துவிட முடியுமா? அதனை நனவாக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமல்லவா? உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த கனவானது உன்னுடைய வாழ்க்கைக்கு உத்வேகம் ஊட்டுவதாக இருக்க வேண்டும். உன்னை மேலோங்க செய்வதாக அந்த கனவுகள் இருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய இந்த நேரம் சத்துள்ளதாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் திருத்தி எழுதும் காலம் இன்று இந்த நொடிதான். நேற்று நடந்த விஷயங்களின் அனுபவத்தை கொண்டு இன்று இந்த நொடி நீ திருத்தி எழுதிக் கொண்டால் நாளைய விடியல் உனக்கானதாக அமையும். ஒரு மலரை நான் படைத்தேன், ஆனால் அதை நான் நேரடியாக படைத்து விடவில்லை.
ஒரு விதையை மண்ணில் விதைத்து அந்த விதையிலிருந்து விருட்சமாய் பெரிதாய் ஒரு கிளைகளாக வளரச் செய்து அந்த பூவை தாங்கும்படியான கிளைகளை அமைத்து அதன் பிறகே அந்த மலரை மலரச் செய்தேன். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையை நேற்று என்கின்ற வேரும் இன்றும் என்கின்ற இலையும் தாங்கி நிற்கின்றது. இதை நீ சரியாகவும் உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் இன்று என்கின்ற இலையாக என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய வாக்குகள் உன்னுடைய மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகின்றது. உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நிஜமாகும் நாளில்தான் என்னுடைய வார்த்தைகள் உன்னை தேடி வந்து சேரும். இதோ இந்த நொடி என்னுடைய வார்த்தைகள் உன்னை வந்து சேர்ந்து விட்டது. இனி உன்னுடைய கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிஜமாகப் போகின்றது. மனதில் நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிஜமாகும். இதுவரை நீ கண்ட கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிஜமாகும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பின் பிரியமே, நீ என்னை பார்க்க வேண்டும், என்னிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா? அதனால்தான் நான் இப்போது உன் கண்முன்னே தோன்றியிருக்கிறேன். நீ இப்போதாவது புரிந்து கொள். உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நீ என்னை அழைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நீ என்னை மனதில் நினைத்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக நான் உன் பிரச்சனைக்கும் கஷ்டங்களுக்கும்.